வற்றாத செல்வம் பெற lakshmi தாயாருக்கு இன்றே இந்த மாலையை சாற்றுங்கள். சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். lakshmi தாயாரை வசியம் செய்ய பல பூஜை முறைகள் இருந்தாலும் இன்றைய பதிவில் குறைவில்லா செல்வத்தை பெற எளிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க உள்ளோம். குறைவில்லா செல்வத்தோடு நாம் எப்பொழுதுமே இருக்க lakshmi தாயாருக்கு ஏலக்காயை கொண்டு எப்படி மாலை கட்டுவது என்று பார்ப்போம். பொதுவாகவே lakshmi தாயார் வாசனை நிறைந்த பொருட்களில் வாசம் செய்வார் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். அந்த வரிசையில் ஏலக்காய் நல்ல நறுமணம் உள்ள ஒரு பொருளாகும். ஆக நாம் நினைத்ததை அடைய மேலும் நல்ல செல்வ வளத்துடனும் வாழ தாயாருக்கு ஏலக்காயை மாலையாக கட்டி போடலாம். அப்படி நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய விரும்புகிறீர்கள் என்றால் முடிந்தவரை வெள்ளிக்கிழமைகளில் செய்வதுதான் சிறப்பு. இந்த பரிகாரத்திற்காக ஏலக்காயை ஒற்றைப்படையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். கூடவே உங்கள் பூஜை அறையில் இருக்கும் தாயாரின் உருவப்படம் எந்த அளவில் உள்ளது என்றும் ஒரு முறை பார்த்துவிட்டு பிறகு மாலையை கட்ட துவங்கலாம். காரணம், நீங்கள் கட்டி போடும் இந்த ஏலக்காய் மாலையானது தாயாரின் உருவப்படத்திற்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும் நீங்கள் கட்டும் இந்த ஏலக்காய் மாலையானது ஒற்றைப்படையில் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். வெள்ளிக்கிழமையில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் அமர்ந்து உங்களுக்கு தேவையான ஏலக்காயை எடுத்து அதனை ஊசியை கொண்டு மாலையாக கோர்த்து கொள்ள வேண்டும். அன்றைய தினம் நிவேதனமாக தாயாருக்கு வெண்பொங்கல் செய்து வைத்து ஒரு அகல் விளக்கில் நெய்யிட்டு தீபம் ஏற்றி வைத்திடுங்கள். முழு நம்பிக்கையுடன் இந்த ஒரு பரிகாரத்தை குறைந்தது இருபத்தி ஓரு வாரம் செய்து வர நல்லதொரு மாற்றங்களை உங்களால் கண்கூடாகவே பார்த்திட முடியும். முதல் வாரம் நீங்கள் தாயாருக்கு சாற்றிய ஏலக்காய் மாலையை மறுவாரம் ஓடும் நீரில் போட்டுவிடுங்கள். அப்படி இல்லை என்றால் அதனை கால் மிதிப்படாத இடமாக பார்த்து போட்டிடுங்கள். வீட்டின் செல்வ நிலையை உயரச் செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்து பயனடைய தவறாதீர்கள். அனைவருக்குமே மிக மிக பயனாக அமையக்கூடிய இந்த பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மேலும் உங்கள் கருத்துக்களை நீங்கள் தாராளமாக எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.